அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சௌமியாவால் தோற்றுவிடுவோம் என்று புலம்பும் பாமகவினர். தர்மபுரியில் குவிந்துள்ள பாமக நிர்வாகிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெற உள்ள தேர்தலானது தமிழகத்தில் மட்டும் ஒரே கட்டமாக ஏப்ரல் பதினேழாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுகவின் தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. பாரதிய ஜனதா கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது. இக்கட்சிக்கு பத்து தொகுதிகளை வழங்கியுள்ளது பாரதிய ஜனதா கட்சி. அக்கூட்டணியில் உள்ள மிகப்பெரிய கட்சி என்றாலும் இதுவேதான் ஆகும். பாரதிய ஜனதா கட்சியானது கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. இதனுடைய அடிப்படையில் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பி எஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். புதிய நீதி கட்சியின் தலைவரான திரு ஏ சி சண்முகம் அவர்கள் வேலூரில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஐஜேகே கட்சியின் தலைவரான திரு பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூரில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவரான திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தென்காசியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர்களை தவிர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மூன்று இடத்தில் போட்டியிடுகிறது. இதேபோன்று தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்களும் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். இதுபோன்றே பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அக்கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவர் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நிர்பந்தம் செய்தது. இதனுடைய அடிப்படையில் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை தர்மபுரி தொகுதியினுடைய வேட்பாளராக அக்கட்சி அறிவித்தது. ஏற்கனவே தர்மபுரி தொகுதிக்கு திரு அரசாங்கம் என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு விட்டார். ஒரே நாளில் அவர் மாற்றப்பட்டு சௌமியா அன்புமணி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். எப்பொழுது தர்மபுரியில் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாரோ அப்பொழுதிலிருந்து தர்மபுரியில் பாமக நிர்வாகிகள் குவிய தொடங்கிவிட்டார்கள். தர்மபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை என வர்ணிக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியானது தேமுதிக தலைமையில் கூட்டணி அமைத்து தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மதிமுக, ஐஜேகே, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் இணைந்து போட்டியிட்டன. அதில் பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். எனவே இந்த முறை தர்மபுரி தொகுதியில் அன்புமணி ராமதாஸை நிற்க வைக்க திட்டமிட்டிருந்தார்கள். அவர் ஏற்கனவே மாநிலங்களவை எம்பியாக இருப்பதனால் அவரது மனைவியும் பசுமை தாயகத்தின் தலைவியுமான திருமதி சௌமியா அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்தது. இதனால் தமிழகமெங்கும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் தர்மபுரியில் குவிந்துள்ளார்கள். தங்கள் கட்சியினுடைய தலைவி தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு பகுதியாக சென்று திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றால் அந்த தொகுதியை பகுதி பகுதியாக பிரித்து அந்த தொகுதி முழுமைக்கும் பலரை களமிறக்கி எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வரும். இதே போன்று ஒரு நிலையைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் தர்மபுரியில் கையாண்டு வருகிறது. தர்மபுரியில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக தங்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் தர்மபுரியில் இறக்கி தர்மபுரியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் தங்கள் கட்சியினுடைய தலைவிக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள அவர்கள் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். இதனால் தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் பணி என்பது மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் மற்ற தொகுதி வேட்பாளர்களோ புலம்பி வருகிறார்கள். ஏனெனில் தர்மபுரி தொகுதியில் மட்டும் இத்தனை பாமக நிர்வாகிகள் குவிந்து சௌமியா அன்புமணிக்காக தேர்தல் பணி ஆற்றும் பட்சத்தில் தங்களுக்காக தாங்கள் போட்டியிடும் தொகுதியில் பாமக நிர்வாகிகளே இல்லை, நாங்கள் தனியாகவே சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இதனால் நாங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி உள்ளது. தர்மபுரி தொகுதியை மட்டும் கவனத்தில் கொண்டு மற்ற தொகுதிகளை விட்டுவிட்டால் நாங்கள் வெற்றி பெறுவது என்பது குதிரை கொம்பாகிவிடும். எனவே இது மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கள் இவ்வாறு கூற, கூட்டணி கட்சி வேட்பாளர்களினுடைய கூக்குரலோ இதைவிட மோசமாக உள்ளது. சொந்த கட்சி வேட்பாளருக்கே இறங்கி வேலை செய்ய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் தயாராக இல்லை. அவர்கள் அனைவரும் அவர்களது தலைவியை வெற்றி பெற வைத்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் தர்மபுரியில் குவிந்துள்ளார்கள். தங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கே பணி செய்ய வராத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்ற கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு எவ்வாறு வருவார்கள்? கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்களினுடைய தேர்தல் பணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எவரும் செல்வதே இல்லை. அவர்கள் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளே பிரச்சாரத்திற்கு செல்லுகிறார்கள். அவ்வாறு செல்பவர்கள் போட்டோவிற்கு போஸ் கொடுத்துவிட்டு வீடு திரும்பி விடுகிறார்கள். இவர்களோடு சேர்ந்து தேர்தல் பணி ஆற்றுவது இல்லை. இது கூட்டணி கட்சிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வலுவான கட்சியாக இருந்து வருகிறது. பாரதிய ஜனதா கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தான் பெரிய கட்சி என்று நாம் கூறியிருந்தோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒதுங்கி கொண்டது போன்று இருப்பதனால் கூட்டணி கட்சிக்கு இது மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வராதபோது எவ்வாறு கிராமந்தோறும் சென்று ஓட்டு சேகரிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி தான் கூட்டணியில் உள்ள மற்ற கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற முடியும். இதனை கருத்தில் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கூக்குரல் இடுகிறார்கள் கூட்டணி கட்சியினர். கூட்டணி கட்சியினர் இவ்வாறு கூறும் பொழுது சொந்த கட்சியினர் இதைவிட மோசமாக கூறி வருகிறார்கள். சௌமியா அன்புமணி ஒருவர் வெற்றி பெற்றுவிட்டால் போதுமா, நாங்கள் தோற்றுவிடலாமா? சௌமியா அன்புமணியால் நாங்கள் தோற்றுவிடும் நிலைமையில் உள்ளோம் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கூறி வருகிறார்கள். நன்றி.